بسم الله الرحمن الرحيم.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கியாமத் நாள் நெருங்கும் போது இந்த பத்து அடையாளங்களை நீங்கள் காணலாம். ஒன்று, புகை மூட்டம். இரண்டு, தஜ்ஜால். மூன்று, அதிசய பிராணி. நான்கு, சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது. ஐந்து, ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வருவது. ஆறு, யாஜூஜ் மாஜூஜ். ஏழு, கிழக்கே ஒரு பூகம்பம். எட்டு, மேற்கே ஒரு பூகம்பம். ஒன்பது, அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம். பத்து, இறுதியாக ஏமனிலிருந்து புறப்படும் தீப்பிழம்பு மக்களை விரட்டி சென்று ஒன்று சேர்த்தல் ஆகிய பத்து அடையாளங்களை நீங்கள் காணும் வரை அந்த நாள் வராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இவற்றில் முதலாவதாக புகை மூட்டத்தை நாம் காண்போம். அந்த புகை வானிலிருந்து இறங்கி வரும். அதனால் பயங்கரமான பின் விளைவுகள் ஏற்படும். அதை காணும் மக்கள் தம்மை திருத்திக் கொள்ள முன்வரும் அளவுக்கு அதன் விளைவுகள் கடுமையானதாக இருக்கும் என்பதை இந்த வசனங்களிலிருந்து அறியலாம். உங்கள் இறைவன் உங்களுக்கு மூன்று விஷயங்களை பற்றி எச்சரிக்கிறான். அவற்றில் ஒன்று புகை மூட்டம். முஃமினை இப்புகை ஜலதோஷம் பிடிப்பது போல் பிடிக்கும். காஃபீரை பிடிக்கும்போது அவன் ஊதிப்போவான். அவனது செரி செவிப்பறை வழியாக புகை வெளிப்படும். இரண்டாவது அதிசய பிராணி, மூன்றாவது தஜ்ஜால் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். புகையை காஃபிர்கள் சுவாசிக்கும் போது அப்புகை அவர்களின் காதுகள் வழியாக வெளியேறும் என்றும் அதனால் அவர்களின் உடல் ஊதிவிடும் என்றும் அவர்களுக்கு அதனால் மிகப்பெரிய வேதனை ஏற்படும் என்றும் இந்த ஆதாரங்கள் கூறுகின்றன. பத்து அடையாளங்களில் தஜ்ஜால் என்பவனின் வருகையும் முக்கியமானதாகும். தஜ்ஜால் என்பவன் இடது கண் ஊனமானவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு கண் ஊனமான தஜ்ஜாலின் மற்றொரு அடையாளம் அவனது இரு கண்களுக்கிடையே காஃபிர் என எழுதப்பட்டிருக்கும். அதை அனைவரும் படிக்கும் வகையில் அந்த எழுத்துக்கள் பளிச்சென்று தெரியும். முஸ்லிம் சமுதாயத்தை வழிகெடுப்பவர்கள் பல வகையினராக இருப்பார்கள். தன்னை முஸ்லிம் என்று சொல்லிக்கொண்டே வழிகெடுப்பவர்களும் தோன்றுவார்கள். இஸ்லாத்தை விட்டு வெளியேறுமாறு கூறி வழிகெடுப்பவர்களும் தோன்றுவார்கள். தஜ்ஜால் என்பவன் இரண்டாம் வகையை சேர்ந்தவனாக இருப்பான். அவன் தன்னை கடவுள் என வாதிடுவான். தஜ்ஜால் தன்னை கடவுள் என்று காட்டுவதற்கு பலவித அற்புதங்களை செய்து காட்டுவான்.
மழை பொழியுமாறு வானத்திற்கு கட்டளையிடுவான், அது மழை பொழியும். முளைப்பிக்குமாறு பூமிக்கு கட்டளையிடுவான், அது பயிர்களை முளைப்பிக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை பற்றி நீண்ட விளக்கம் தந்தார்கள். மதீனாவின் நுழைவாயிலுக்கு வருவது அவனுக்கு விலக்கப்பட்டுள்ளது. எனவே மதீனாவிற்கு வெளியில் உள்ள உவர் நிலத்திற்கு வருவான். ஒரு நாள் சிறந்த மனிதர் ஒருவர் அவன் அவனிடம் செல்வார். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்த தஜ்ஜால் நீதான் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என்று அவர் கூறுவார். இவரை கொன்றுவிட்டு பின்னர் நான் உயிர்ப்பித்தால் நான் கடவுள் என்ற விஷயத்தில் சந்தேகம் கொள்வீர்களா என்று அவன் கேட்பான். அவர்கள் மாட்டோம் என்பார்கள். உடனே அவரை அவன் கொல்வான். பின்னர் உயிர்ப்பிப்பான். உயிர்ப்பிக்கப்பட்டதும் அந்த நல்ல மனிதர் முன்னிருந்ததை விட இன்னும் தெளிவாக நான் இருக்கிறேன் என்று கூறுவார். உடனே தஜ்ஜால் அவரை கொல்ல நினைப்பான். அவனால் அது இயலாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வளவு அற்புத சக்தியுடன் வெளிப்படும் தஜ்ஜால் நீண்ட நாட்கள் ஆட்டம் போட முடியாது. வெறும் நாற்பது நாட்கள் மட்டுமே அவன் அவன் இவ்வுலகில் இருப்பான். தஜ்ஜால் இந்த பூமியில் எவ்வளவு காலம் தங்கியிருப்பான் என்று நாங்கள் கேட்டோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது நாட்கள், ஒரு நாள் ஒரு வருடம் போன்றும், ஒரு நாள் ஒரு மாதம் போன்றும், ஒரு நாள் ஒரு வாரம் போன்றும், ஏனைய நாட்கள் சாதாரண நாட்களை போன்றிருக்கும் என்று விடையளித்தார்கள். மதீனாவுக்கு மட்டுமின்றி மற்றும் மூன்று இடங்களுக்கும் அவனால் செல்ல முடியாது. அவன் நாற்பது நாட்கள் பூமியில் வாழ்வான். அனைத்து இடங்களையும் அவன் அடைவான். மஸ்ஜிதுல் ஹராம், மதீனாவின் மஸ்ஜித், தூர் மஸ்ஜித், பைத்துல் முகத்தஸ் ஆகிய நான்கு பள்ளிகளை அவன் நெருங்க முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.